நேற்று அக்வாரியம் ஷாப் போயிருந்தேங்க. அங்கே ப்ளட்வோர்ம்ஸ் இருந்தது. சரி, நம்ம ஃபிஷ்ஷுக்கு கொஞ்சம் போடலான்ட்டு ப்ளட்வோர்ம்ஸ் வாங்கிட்டு வந்தேங்க. ப்ளட்வோர்ம்ஸ் லைஃப் ஃபீடு நம்ம போட்டோன்னா ஃபிஷ்ஷஸ்லாம் நல்லா க்ரோத் ஆகும்.
புழு
ஸோ வார்ம்ஸில் நிறைய ப்ரோட்டீன் இருக்கிறதுனால க்ரோத்தும் நல்லா இருக்கும், கலரேஷனும் நல்லாயிருக்கும்.
அது சுத்தி
சரி, நம்ம எடுத்து நம்ம பீட்டாக்கு போடலாம். ஸோ இந்த பில்லரில் தான் நான் யூஸ் பண்ணி எடுத்து போட போகிறேன். கொஞ்சமாக நம்ம எடுத்துகிட்டு இது நம்ம 2 months beta fry இதுக்கு ட்ரை பண்ணலான்ட்டு நான் போட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு போடும்போது அதுக்கு என்னென்னு தெரியல, கம்முனே இருந்தது, ஒன்றும் எடுக்காமலே அப்படியே இருந்தது. ஐயோ, வாங்கின பணம்லாம் வேஸ்ட்டு போல், ப்ளட்வோர்ம்ஸ் இதுக்கு பிடிக்கல போல் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அதை நல்லா மூவ் ஆகவே தான் ஒன்று ஒன்று பிச்சு பிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிச்சு.
நீ புழு வச்சா என்னங்க யாராவது இந்த புழு போட்டா
பீட்டா குட்டிக்கு இன்னுமோ தெரியல, இது ரொம்ப பிடிச்சிருந்து போல். நல்லா எப்படி சாப்பிடுது பாருங்கள்.
வீட்டில் தானே எட்டு வீட்டில் புழு
ஸோ ஒவ்வொன்றும் சண்டை போட்டெல்லாம் சாப்பிட்டது. ஏன்னா இதுதான் ஃபஸ்ட்டு டைம் போடுறதுனால அதுக்கு என்ன ஃபீடுன்னே தெரியல, பார்த்துட்டே இருந்தது.
இந்த புழுவே வெளியே வந்துச்சு.
இப்போ பாருங்கள், ஒன்று நல்லா பிடிச்சி ஓரமாக எடுத்துகிட்டு போயிடும் பாருங்கள்.
இதெல்லாம் புழுமா வெளியே வந்துச்சு.
ஸோ இதேமாரி நீங்களும் ட்ரை.
இந்த குட்டி புழு.